ஒவ்வொரு மாதமும் ஏற்படுகிற கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்குமே அதோட பலன்கள் அப்படிங்கிறது மாறுபடும். மாத கிரக நிலைகள் மாறும் பொழுது ஒரு சில ராசிக்கு சிறப்பான யோகங்களும் உருவாகும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே எச்சரிக்கையை கொடுக்கும். அந்த வகையில் இந்த ஒரு நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு, அதாவது இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை தரப்போகுது, ஏற்றங்களா, தாக்கங்களா, மாற்றங்களா, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த கன்னி ராசி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சது போல தான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களின் குணங்கள் இருக்கும். இந்த கன்னி ராசியின் சின்னம் ஒரு கன்னி பெண் கையில் விளக்கும், மற்றொரு கையில் நெற்கதிர் கொன்று ஏந்தியும் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இதோட ராசியின் குறியீடு இருக்கும். இந்த ஜாதகக்காரங்க நிறைய பேர் பாருங்க, பெரும்பாலும் விவசாயிகளாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் பணியிலும் இருப்பீங்க. கன்னி ராசியின் தன்மையும் ஒழுக்கமும் ரொம்பவுமே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில பிறந்த ஜாதகக்காரங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னா ரொம்பவுமே திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. புதிதாக கற்கணும், படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். கணிதத்திலையும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலையுமே ரொம்பவுமே சுத்தமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் கொண்டவங்க நீங்கள். கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் விஞ்ஞான துறையிலும் இருப்பீங்க. பெருந்தன்மை கொண்ட தர்மவான கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம இப்போ பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால புதன் கிழமையில நீங்கள் பெருமாளை வழிபடுவதால நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக கிடைக்க நான் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக கணிப்பை எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை இதனால் நீங்கள் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்க சிறப்பான பேச்சாற்றல் கொண்டவங்களா இருப்பீங்க. நகைச்சுவை தன்மை இருக்கும், பேச்சில் நிதானம் இருக்கும், மற்ற மொழிகளை கற்கிறதுல அதிகமாக ஆர்வம் கொண்டவங்களா நீங்கள் இருப்பீங்க. எப்பவுமே நீங்கள் பாருங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடியவங்களா இருப்பீங்க.
இதில் இந்த கன்னிராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான கிரக அமைப்பு உருவாகி இருக்குது, இதனால என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிற சூழலும் உருவாகுது. இதனால இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சவால் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்தினா நல்லது. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கவனமாக செயல்படணும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்தாலும் செலவு செய்யும் போது மட்டும் கூடுதலாக கவனம் செலுத்தி நீங்கள் செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ராசியில் சுக்கிரனும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் பாருங்க, சனி பகவான் வக்கரத்திலையும் ராகுவோடு இணைஞ்சிருக்காரு. லாபஸ்தானத்தில் குருவும், அயன சயன போகஸ்தானத்தில் கேதுவும், இப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலை மாற்றங்கள் எப்படி மாறுபடும் அப்படின்னு பார்த்தா, 3ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க, உங்கள் ராசியிலிருந்த சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. 16ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றமடைய போறாரு. 17ஆம் தேதி பாருங்க, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த புதன் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. அதே போல அன்னைக்கே ரணருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் அவரோட வக்கர நிவர்த்தியும் அடைய போறாரு. மாத இறுதியில 27ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம் அடையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த ஒரு கிரக நிலைகளும் கிரக நிலை மாற்றங்களும் கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பலன்களை கொடுக்கும். இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கவனமாக செயல்பட்டா சாதகமான நிலையை எல்லா வகையிலுமே பெற முடியும். இதனால எல்லா வகையிலுமே நீங்கள் நன்மைகளையும் பெற முடியும். பணவரத்து சிறப்பான முன்னேற்றத்தை தரும். வாக்கு வன்மை அதிகரிக்கும். உங்கள் பேச்சுக்கு மற்றவங்க செவி சாய்த்து கேட்பாங்க. இதுக்கு முன்னாடி உங்களை உதாசீனப்படுத்தவங்களும் உங்களுக்கு நன்மதிப்பை இப்போ கொடுப்பாங்க. புதிய நண்பர்கள் வந்து சேருவாங்க. தொலை தூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் விரைவில் உங்களை வந்து சேரப்போகுது. தொழில் வியாபாரத்தில் இருக்கிற நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படக்கூடிய யோகம் இந்த மாதம் பெறுவீங்க. இதனால் பாருங்க, நல்ல ஒரு லாபம் வரும். பழைய பாக்கியுமே விரைவில் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு உங்களுக்கு சாதகமான ஒரு பலனையுமே தரும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளை பெரும்பாலும் பெற முடியும். பணியாளர்கள் மூலம் நன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திறமையாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகை விரைவில் வந்து சேரும். நீங்கள் சிறப்பாக செயலாற்ற ஒவ்வொரு விஷயத்திலேயும் நல்ல ஒரு உயர்வையும், ஏன் பதவி உயர்வை கூட பெறக்கூடிய யோகம் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
வேலை செய்யக்கூடிய இடத்துல விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு வீண் வாக்குவாதத்தையும் செய்யாதீங்க. நண்பர்களிடத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு தீரும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது பழைய வாகனத்தை புதுப்பிக்கும் பணியில நீங்க இப்ப ஈடுபட போறீங்க. பயணம் மூலம் சாதகமான நல்லதொரு பலனையுமே கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற போறீங்க. உங்களோட குடும்பத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். பெண்கள் உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கூடும். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதை யாரும் காது கொடுத்து கூட கேட்கல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்திருப்பீங்க. உங்களுக்கு பக்கபலமா உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படுவாங்க. நீங்க சொல்ற விஷயத்துல இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுக்குவாங்க. தொலைதூர தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக வந்து சேரும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த பண வருமானம் சிறப்பான முன்னேற்றத்தையுமே கொடுக்கும். பணம் வரும் வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. கலைத்துறையில இருக்கிற நீங்க சீரான நிலையில இருக்க போறீங்க. அதிக சிரத்தை எடுத்தால் தான் புதிய ஒப்பந்தம் நிறைய நீங்க பெற முடியும். அதே போல பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த புகழ், பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக நீங்க உழைக்கணும். நீங்க கொஞ்சம் கடுமையாக பாடுபட்டால் அதற்கான பலனையுமே பெறலாம். மாணவர்களுக்கு கல்வியில உங்களுடைய திறமை இப்போ அதிகரிச்சிருக்கும். உங்களோட நல்ல செயல்களுக்கு பாராட்டுமே கிடைக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். தாய் தந்தை ஆசிரியரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கல்வியில பக்கபலமாக இப்போ இருக்கிறதுனால பெரும்பாலும் முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பு மாணவர்களுக்கு உண்டாகியிருக்கு. தேவையில்லாத விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. தேவையற்ற நண்பர்களின் சவகாசத்தை இந்த மாதத்திலிருந்து விடுறது ரொம்பவுமே நல்லது. படிப்பில் பெரும்பாலும் கவனம் செலுத்துங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் இந்த மாதத்திலிருந்து பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதனால இந்த வாய்ப்பு சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இப்போ உண்டாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். மனசுல புது நிம்மதி வரும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பும் அதன் மூலம் அனுகூலமான பலன்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் துணிச்சலை எதையுமே நீங்கள் செஞ்சு முடிச்சு காரிய வெற்றி பெற போறீங்க. மற்றவங்கள் உடனான பகை இப்போ உங்களை விட்டு நீங்குது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல் தீரும். பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்கம் மூலம் லாபம் வரும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலனை நீங்கள் இந்த மாதம் பெற போறீங்க. சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு பாருங்க, இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி உங்களோட தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடக்க போகுது. வசூலாக வேண்டிய கடன் பாக்கி விரைவில் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை விட்டு தீரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்க பணி தொடர்பாக இதுவரைக்கும் அனுபவித்த கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு வெளிவர போறீங்க. நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். எல்லா வகையிலுமே யோகத்தை நீங்க பெற முடியும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் உங்களை விட்டு தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். வயதானவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வதன் மூலம் எல்லா வகையிலுமே நன்மையை நீங்க பெறலாம். செல்வ சேர்க்கையை பெறலாம்.
உங்களால் முடிஞ்சால் ரொம்பவுமே பசியோடு இருக்கிறவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உங்கள் கையால் உணவு வாங்கி கொடுங்க. இந்த ஒரு விஷயம் சிறப்பான முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். கேட்கறதுக்கு ஒரு சின்ன விஷயம் போல இருக்கும், அதை செய்யுங்களேன், நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவதை கண்கூடாக காண்பீங்க. இந்த மாதம் 5, 6ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரதுனால அன்றைய தினம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதே போல் அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தா 13, 14, 15 இருக்குது. அன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் கன்னிராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகளை ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.